ஹalleluya. எத்தனை பேருக்கு புது பாடல் கத்துக்கணும்னு ஆசை? ஆமா, நீ எப்படா முடிப்ப, போலாம், மழை பெய்யற மாதிரியே இருக்கின்ற மாதிரி உட்காந்துருக்கீங்க. ஆமென். போன வாரம் ஒரு புது பாடல் கத்துக்கிட்டீங்கல்ல, எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது? எத்தனை பேருக்கு அந்த பாட்டு பிடிச்சிருந்தது? ஆமா, கை தூக்காதவங்களுக்கெல்லாம் பிடிக்கல என்ன? சரி, உங்களுக்கெல்லாம் ஆமா, பெரிய பெரிய ஊழியருடைய பாடல்கள் இருந்தாலும் இன்றைக்கும் ஒரு புது பாடலை கற்றுக்கொள்ள போகிறோம். ஆமென். கடந்த புதன்கிழமை இங்கே கூட்டம் நடத்தி கொண்டிருந்த போது ஆவியானவர் எனக்குள்ளே ஒரு வார்த்தையை கொடுத்து கொண்டே இருந்தார். லகாய் ரோஹி என்கிற அந்த ஒரு வார்த்தையை ஆண்டவர் எனக்கு கொடுத்து கொண்டே இருந்தார். அந்த வார்த்தையை நான் வீட்டில் போய் படுத்தாலும் எனக்கு அந்த வார்த்தை சிந்தையில் ஓடிக்கொண்டே இருந்தது. அப்போதான் ஒரு சின்ன ஒரு ராகத்தையும் ஆண்டவர் உணர்த்தி அந்த பாடல் ஒரு பாடலை எழுத கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதுவும் உங்களுக்கு ஈஸியா கற்றுக்கொள்ளக்கூடிய இதுதான். ரொம்ப பெரிய ராகமெல்லாம் இல்ல, சின்னதா அழகா நம்ம பாடி பழகிக்கொள்ள போறோம். ஆமென். ஹalleluya. லகாய் ரோயீ அப்படி என்றால் நீர் என்னை காண்கின்ற தேவன், அவ்வளவுதான். லகாய் ரோய் என்றால் என்ன சொல்லுங்களேன், சத்தமா தான் சொல்லுங்களேன். லகாய் ரோயினா என்ன? சத்தமா சொல்லுங்க. நீர் என்னை காண்கிற தேவன். ஆமென். அவ்வளவுதான். அதுதான் நம்ம பாட்டா நம்ம பாட போறோம். அவர் என்னை காண்கிற தேவன். ஆமென். ஹalleluya. சே, பாட போகிறோம். தெரிந்தவர்கள் ஒருவர்கள் தெரியாது. ஞாயிற்று சனிக்கிழமை நேற்று பாடணுமா, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் சிலருக்கு கற்றுக் கொடுத்தேன். பாட போகிறோம். Praise God. ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி நல்லா நல்லா. என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. சொல்லுங்க, என்னை காண்பவரை இங்கு கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. இன்னொரு விஷயம் பாடலாமா? என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. ஃபர்ஸ்ட் போடு. என்னை காண்பவரை இங்கு கண்டேனே, அவர் நாமம் லகா. ரெண்டு கரங்களை உயர்த்தி, அவர் நாமம் லகாய் ரோயீ, நீர் என்னை காண்கின்ற தேவன். சொல்லுங்க சொல்லுங்க, அவர் நாமம் லகாய் ரோயீ, நீர் என்னை காண்கின்ற தேவன். என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. பாடுங்க சேர்ந்து. என்னை காண்பவரை இங்கு கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. நல்ல கரங்களை தட்டி துரத்தப்பட்ட ஆகாருக்கு துறவை திறந்து மகிழச் செய்து அவள் தவிப்பை மாற்றின தேவன் இன்றைக்கும் நம்முடைய தவிப்பை மாற பண்ணுவா. உற்சாகமா சேர்ந்து நல்லவர் கர்த்தர், ஹல்லேலூயா, நல்லவரே. துரத்தப்பட்ட ஆகாருக்கு துறவை திறந்து மகிழச் செய்து அவள் தவிப்பை மாற்றின தேவன் அவர் நாமம் லகாய் ரோயீ. துரத்தப்பட்ட ஆகாருக்கு துறவை திறந்து மகிழச் செய்து அவள் தவிப்பை மாற்றின தேவன் அவர் நாமம் லகாய் ரோயீ. அவர் நாமம் லகாய் ரோயீ. நீரென்னை காண்கின்ற தேவன். சொல்லுங்க, அவர் நாமம் லகாய் ரோயீ. நீரென்னை காண்கின்ற தேவன். என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. என்னை காண்பவரை இங்கு கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன். வாயில திறந்து அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன். கற்பம் அடைத்த அன்னாளுக்கு கற்பம் திறந்து பிள்ளையை கொடுத்து அவள் அழுகையை மாற்றின தேவன் என்று சொல்லி பாட போகிறோம். ஓ நன்றி அப்பா, நல்லவரே. கற்பம் அடைத்த அன்னாளுக்கு கற்பம் திறந்த பிள்ளை கொடுத்து அவள் அழுகையை மாற்றின தேவன் அவர் நாமம் லகாய் ரோயீ. கற்பம் அடைத்த அன்னாளுக்கு கற்பம் திறந்த பிள்ளை கொடுத்து அவள் அழுகையை மாற்றின தேவன் அவர் நாமம் லகாய் ரோயீ. அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்றதே. சத்தமா, அவர் நாமம் லகாய் ரோயீ.
நீர் என்னை காண்கின்ற தேவன். என்னை கண்டவரை இன்னும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. என்னை காண்பவரை இங்கு கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன், அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன். ஜீவன் போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக் கொள்ளும் என்று எலியா சொன்னார். ஆனால் எலியாவுக்கு கர்த்தர் ஜீவனை கொடுத்து உணவை கொடுத்து அவரை நடத்தினாரே. பாட போகிற நல்ல கையை தட்டி எல்லாரும் உற்சாகமா ஜீசஸ் ஆமென். ஜீவன் போதும் என்று சொன்ன எலியாவை கர்த்தர் கண்டு உணவளித்து நடத்தினாரே, அவர் நாமம் லகாய் ரோயீ. ஜீவன் போதும் என்று கர்த்தர் கண்டு உணவளித்து நடத்தினாரே, அவர் நாமம் லகாய் ரோயீ. அவர் நாமம் லகாய் ரோயீ. என்னை காண்கின்ற தேவன். சொல்லுங்க சொல்லுங்க, அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன். என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. என்னை காண்பவரை, என்னை காண்பவரை இங்கு கண்டேனே, அவர் நாமம் லகாய். ரெண்டு கரங்களை உயர்த்தி அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன். ஆண்டவரே, என்னுடைய அழுகையையும் என்னுடைய தவிப்பையும் நீர் பார்க்கிற தெய்வமாய் இருக்கிறீரே. நீர் என்னை காண்கிற தெய்வம் ஆண்டவரே, நீர் என்னை பார்க்கிற தெய்வம். இயேசுவின் நாமத்தினாலே ஓ தவிப்போடு, ஓ துரத்தப்பட்ட நிலையில இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய கண்கள் படட்டும் ஐயா, கர்த்தருடைய கண்கள் படுவதாக. நீர் என்னை காண்கின்ற தேவன், அவர் நாம லகாய் நீர் என்னை காண்கின்ற தேவன், அவர் நாமம் லகாய். ஆமென். நீர் என்னை காண்கின்ற தேவன். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த பாடல் ஈஸியா இருக்குது? ஹல்லேலூயா. அவர் நம்மை காண்கிற தேவன். துரத்தப்பட்ட ஆகார் ஆபிரகாமினாலே துரத்தப்படுகிறார், நாச்சியாராலே துரத்தப்படுகிறார். ஆனால் கர்த்தர் அவளை கண்டுக்காம விடல. கர்த்தர் அவளை கர்த்தர் கண்டார். ஹல்லேலூயா. துரத்தப்பட்ட அவளை அவளுடைய பிள்ளையும் கர்த்தர் வாழ வைக்கும்படி வனாந்திரத்துல கர்த்தர் துறவை திறந்தார். ஹல்லேலூயா. கற்பம் அடைத்து போனது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரோ அன்னாளுடைய கற்பத்தை அடைத்தார். ஆசீர்வாதம் இல்லையே. அந்த அடைக்கப்பட்ட கற்பத்தையும் கர்த்தர் திறந்தார். அவள் அழுகையை மாற்றினார். அவர் நாமம் லகாய் ரோயீ. நீங்க அழுகிற ஒவ்வொரு அழுகையும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அது எப்பேற்பட்ட காரியத்தை எடுத்து நீங்கள் அழுதாலும் சரி, இந்த நாளில் அவர் லகாய் ரோயா, அவர் காண்கிற தெய்வம். அவர் பார்த்துட்டா போதும், அடைக்கப்பட்டது திறக்கும். துரத்தப்பட்ட இடத்திலேயும் நமக்காக ஒரு துறவை கர்த்தரால கொடுக்க முடியும். எலியா சொன்னான், போதும் ஆண்டவரே, யேசபேல் துரத்துறா, போதும் ஆண்டவரே, என் ஜீவன் எடுத்துக்கொள்ளும். ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு தூதன் அனுப்பி, போயிட்டு வாப்பா, எலியா அங்க படுத்து கிடக்கிறா, சாப்பாடை கொடு. ஐயா சாப்பிட்டு திருப்பி படுத்துட்டாரு. திருப்பி ரெண்டாவது விசம் அனுப்புறாரு, திருப்பி போய் சாப்பாடை கொடு. சாப்பிட்டுட்டு ஆண்டவர் சொன்னாரு, டே நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம்டா. இன்னைக்கும் ஆண்டவர் சொல்றாரு, நிறைய பேர் ஆண்டவரை போதும்பா நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, இனிமேல் தான் உனக்கு ஒரு ஆரம்பமே நான் வைத்திருக்கிறேன். நல்ல கரங்களை தட்டி அப்படி எல்லாரும் எழும்பி நின்று கர்த்தரை பாடி இந்த பாடலை பாடி. எத்தனை பேருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த பாட்டு? ரொம்ப கஷ்டமா இருக்கா? ஈஸியா தானே இருக்கு. எல்லாரும் சேர்ந்து நான் பாட போகிறோம். ஈஸியா நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடல் நம்ம பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். நல்ல கையை தட்டி, நல்ல கையை தட்டுங்க பாப்போம். நல்ல சந்தோஷமா இந்த பாடல் நல்லா அப்படியே பிரசன்னத்தில் உணர்ந்து, தேவ பிரசன்னத்தை உணர்ந்து பாடி கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். யாரு யாரு அங்கீங்க நடக்க வேண்டாம். நல்ல கையை தட்டி, ஓ என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. ஃபர்ஸ்ட் போட்டு, என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ, அவர் நாமம் லகாய் ரோயீ.
நீர் என்னை காண்கின்ற தேவன். சொல்லுங்க சொல்லுங்க, அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன். என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. என்னை காண்பவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. நல்ல கரங்களை தட்டி, ஓ நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஆகார துரத்தப்பட்டுகிறாளே, ஆகார துரத்தப்பட்டு அழுத போது கர்த்தர் வனாந்தரத்துல ஆண்டவரே அவளுக்கு ஒரு நீரூற்றை கொடுத்து அவள் தவிப்பை மாற்றின தேவன் இன்றைக்கு வனாந்திரத்தில் நிற்கிற ஒவ்வொருடைய தவிப்பையும் நீங்க மாற்றுங்க. பாட பாட போகிறோம். நன்றி. துரத்தப்பட்ட ஆகாருக்கு துறவை திறந்து மகிழச் செய்து அவள் தவிப்பை மாற்றின தேவன் அவள் நாமம் லகாய் ரோயீ. துரத்தப்பட்ட ஆகாருக்கு துறவை திறந்து மகிழச் செய்து அவள் தவிப்பை மாற்றின தேவன் அவர் நாமம் லகாய் ரோயீ. அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற சத்தமா, அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன். என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. என்னை காண்பவரை இங்கு கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. கற்பமடைத்த அன்னாளுக்கு கற்பத்தை திறந்து பிள்ளை கொடுக்க முடியும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதங்கள் வருவதற்கு தடையாய் இந்த கதவெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை பாடும்போது அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படுவதாக. ஓ குளோரி குளோரி, நன்றி அப்பா. ஓ கற்பம் அடைத்த அன்னாளுக்கு கற்பம் திறந்த பிள்ளை கொடுத்து அவள் அழுகையை மாற்றின தேவன் அவன் நாமம் லகாய் ரோயீ. கற்பம் அடைத்த அன்னாளுக்கு கற்பம் திறந்த பிள்ளை கொடுத்து அவள் அழுகையை மாற்றின தேவன் அவன் நாமம் லகாய் ரோயீ. அவன் நாமம் லகாய் ரோயீ.
நீர் என்னை காண்கின்ற தேவன், அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவ, என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. சொல்லுங்க சொல்லுங்க. என்னை காண்பவரை இங்கே கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. ஜீவன் போதும் என்று சொன்ன எலியாவை கர்த்தர் கண்டாரே, அவனை உணவளித்து நடத்தினாரே. இன்றைக்கும் நம்மையும் கர்த்தர் ஜீவன் தந்து நம்மை நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஓ glory, glory. ஜீவன் போதும் என்று சொன்ன எலியாவை கர்த்தர் கண்டு உணவளித்து நடத்தினாரே, அவர் நாமம் லகாயிரோயி. ஜீவன் போதும் என்று சொன்ன எலியாவை கர்த்தர் கண்டு உணவளித்து நடத்தினாரே, அவர் நாமம் லகாயிரோயீ. அவர் நாமம் லகாயிரோயி. நீர் என்னை காண்கின்ற தேவன். சொல்லுங்க சொல்லுங்க. அவர் நாமம் லகாய். அப்படியே எல்லா கண்ணை மூடி கர்த்தர் ஆராதிக்க போறோம். ஓ தேவ, என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. என்னை காண்பவரை இங்கு கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன், நீர் என்னை காண்கிற தேவப்பா. ஓ லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவ. அவர் நாமம், அவர் நாமம் லகாய் ரோயீ. ரஷதர பபபல ஓ ரிகபல ரதிரமோ ஓ ரிஷதர ரதிரமோ ஓ ரிகபல ரதிரமோ ஓ ரஷஹந்தரமோ. காண்கின்ற தேவ அவர் நாம லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவ. பாடுங்க சத்தமா. அவர் நாம லகாய் நீர் என்னை காண்கின்ற தேவன். என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. என்னை காண்பவரை இங்கு கண்டேனே, அவர் நாமம் லகாய் ரோயீ. அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை இயேசுவே நாமம் லகாய் ரோயீ. பாடு பாடுங்க பாடுங்க, அப்படியே கர்த்தரை உயர்த்தி பாடுங்க. ஓ குளோரி குளோரி. நாம ஏசப்பா, கண்ணீரை துடைக்கிறவரே, கவலைகளை மாற்றுகிறவரே, அற்புதமாய் நடத்துகிறவரே. ஓ ரபா பாபா லரா திர துர ஷகர பாபா லரா திரபு. ஓ ரிகலரா திர பாபா பாபா துர லரா. ஓ ரஷ திரிபோ ஜீசஸ். ஓ ரிஷகர லரா திர பாபா பாபா. ஓ ரிஷகர திரபோ. ஓ ரிகலரா திரபோ. எஸ் எஸ் பாபா, கையை தட்ட விடாதீங்க. கையை தட்டு, கையை தட்டு. நீ லகாய் ரோயீ, நீ லகாய் ரோயீ. ரபா பாபா லா பாபா. ஓ நீர் என்னை, ஓ நன்றி, அவர் நாம லகாய் ரோயீ. நீர் எங்களை காண்கிற தெய்வப்பா. ஓ நீர் எங்களை காண்கிற தெய்வம், நீர் எங்களை காண்கிற தெய்வப்பா, நீர் எங்களை காண்கிற. ஓ ரபா பல ரதுர ஷதர பாபா. நிறுத்தாதீங்க பிரதர், நிறுத்தாதீங்க சிஸ்டர். கர்த்தரை உயர்த்திட்டே இருங்க. ஆண்டவரே, நீர் என்னை காண்கிற தேவன். மனிதர்கள் எங்களை மறந்து போனாலும் மறவாத தெய்வம் ஒருவர் உண்டு. நேசித்தவர்கள் என்னை ஒதுக்கி தள்ளினாலும் என் நேசர் என்னோடு உண்டு. என் நேசர் ஒருவர் என்னோடு உண்டு. அப்பா நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எலியா சொன்னானே, போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. இல்லை எலியா, உன்னுடைய ஜீவனை நான் சீக்கிரமா எடுக்க போவதில்லை. உன்னை கொண்டு இன்னும் சில காரியங்களை செய்ய வேண்டும். உன்னை கொண்டு இன்னும் சில காரியங்களை செய்ய வேண்டும்.
ஜீவன் போதும் என்று சொன்ன எலியாவை கர்த்தர் கண்டு உணவளித்து நடத்தினாரே, அவர் நாமம் லகாயிரோயி. ஜீவன் போதும் என்று சொன்ன எலியாவை கர்த்தர் கண்டு உணவளித்து நடத்தினாரே, அவர் நாமம் லகாயிரோய். கரங்களை உயர்த்தி அவர் நாமம் லகாயிரோயி. நீரென்னை காண்கின்ற சத்தத்தை உயர்த்தி அவர் நாமம். எஸ் எஸ் ஆம. நீர் என்னை ஓஹோ அவர் நாமம் லகாயிரோயி. நீர் என்னை காண்கின்ற என்னை கண்டவரை நானும் கண்டேனே. சொல்லுங்க, அவர் நாமம் லகாய். என்னை காண்பவரை என்னை
காண்பவரே இங்கு கண்டேனே.
அவர் நாமம் லகாய் ரோயீ. அவர் நாமம் லகாய் ரோயீ. நீர் என்னை காண்கின்ற தேவன், அவன் நாமம் லகாய். நீர் என்னை துரத்தப்பட்ட ஆகார் இத்தனை நாட்கள் அந்த குடும்பத்திற்கு நன்மையாயிருந்தவள் இப்பொழுது துரத்தப்படுகிறார். நாங்கள் எங்க போவோம் என்று தெரியாமல் அலைந்த போது, கையிலே கொண்டு வந்த தண்ணீர் செலவழிந்த போது, பிள்ளையின் அழுகை சத்தத்தை கேட்க முடியாமல் ஐயோ என்று கதறும் போது ஆண்டவர் சொன்னார், ஆகாரே, பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டோம்பா, உன் கண்ணை நான் திறக்க போகிறேன். உனக்காக அந்த இடத்துல ஏற்கனவே துறவு வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்க்க கூடாதபடி உன் கண் அடைக்கப்பட்டிருந்தாலும் இந்த கால வேளையில உன்னுடைய கண்ணை நான் திறக்கிறேன். உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நீ பார்த்து பெற்றுக் கொள்ளும்படிக்கு. ஓ குளோரி குளோரி. வாயில திறந்து சொல்லுங்க. அவர் நாமம் லகாய் ரோயீ, நீர் என்னை காண்கின்ற சத்தமா ஓ லகாய் ரோயீ, நீர் என்னை ஓ அவர் நாமம். Yes, yes, Lord. என்னை கண்டவரை நானும் கண்டேனே, அவர் நாமம் லகாய். என்னை காண்பவரை இங்கு அவர் நாமம், அவர் நாமம் லகாய்.
நீர் என்னை காண்கின்ற தேவன்.
ஓ அவர் நாமம். எஸ் எஸ், ஆமென்.
நீர் என்னை காண்கின்ற தேவன்.